செய்திகள் பழனி கோவிலில் நேற்று முதல் ஃபஃபே அன்னதானம் வழங்கும் முறை தொடங்கப்பட்டுள்ளது கும்பகோணம் வெற்றிலை மற்றும் தோவாளை மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு அங்கீகாரம் கிடைத்துள்ளது முதல்வர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி மதிப்பீட்டில் எழுநூத்தி எழுபது கிலோமீட்டர் நீள சாலைகள் அகலப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தொகுதி மறு சீரமைப்பு தொடர்பாக தங்களை சந்தித்து ஆலோசனை நடத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவை பெற ஒன்றிய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வந்தார் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் உயர்மட்ட சாலைப் பணிகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை ஐசிஎஃப் ஆலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மூவாயிரத்தி ஏழு ரயில் பெட்டிகள் தயாரித்து புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது ஊட்டியில் மலர் கண்காட்சிக்காக ஊட்டி தாவரவியல் பூங்காவில் தொட்டிகளில் மண் நிரப்பும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர் நாடாளுமன்றத்தில் இன்று திருத்தப்பட்ட வக்பு வாரிய மசோதாவை ஒன்றிய அரசு தாக்கல் செய்கிறது சென்னை சேப்பாக்கத்தில் வருகின்ற ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடைபெறும் ஐபிஎல் போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை இன்று காலை தொடங்குகிறது ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் காங்கிரஸ் எம்பிக்களின் கூட்டம் இன்று காலை நடைபெறவுள்ளது பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் ஆறாம் தேதி ராமேஸ்வரம் வருவதையொட்டி பாதுகாப்பு நடவடிக்கைக்காக வருகின்ற வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் மீனவர்கள் மீன்பிடிக்க தடை என்று மீன்வளத்துறை அறிவித்துள்ளது பங்குனி உத்தர திருவிழாவை ஒட்டி வருகின்ற பதினொன்றாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று முதல் ஏழாம் தேதி வரை முதன்முறையாக சபா கிளப் ஆடவர் கூடைப்பந்து தொடர் நடைபெறவுள்ளது நெல்லை தென்காசி இடையே உள்ள முக்கிய ரயில் நிலையங்களின் நடைமேடைகளை பெட்டிகள் நிறுத்தும் அளவிற்கு நீட்டிக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது மார்ச் மாதத்தில் தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது கொள்முதல் நிலையங்களில் தினசரி இருநூறு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது என்று சட்டசபையில் அமைச்சர் சக்ரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் நாமக்கல் மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய்க்கு மஞ்சள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பன்னாட்டு மையம் அமைக்கப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார் மாநகராட்சி வரலாற்றிலேயே இரண்டாயிரம் கோடிக்கு மேல் சொத்து வரி வசூலிக்கப்பட்டது இதுவே முதன்முறை என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது கன்னியாகுமரியில் உள்ள வள்ளுவர் சிலைக்கு செல்ல மூன்று புதிய படகுகளின் கட்டுமான வடிவமைப்பு தயார் செய்யும் பணி நடந்து வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது குரூப் ஒன் மற்றும் குரூப் ஒன் ஏ தேர்விற்கான அறிவிப்பானையை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்கு உயர்மட்ட பாலங்கள் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சியில் இருநூத்தி தொண்ணூறு கோடியில் அமையவுள்ள நூலகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி கோவை நீலகிரி திருப்பூர் ஈரோடு சேலம் உட்பட மேற்கண்ட இந்த பதினைந்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது காவிரி வைகை குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டப்பணிகள் குறித்து அதிமுக உறுப்பினர் விஜயபாஸ்கர் அவர்கள் சட்டப்பேரவைக்கு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார் பழனியில் பங்குனி உத்தர திருவிழா வருகின்ற ஏப்ரல் ஐந்தாம் தேதி துவங்கப்பட உள்ளது பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை நாற்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் இன்று எந்த ஒரு மாற்றமும் இல்லை இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதினான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சென்னையில் ஜனவரி ஏழாம் தேதி முதல் நேற்று வரை எண்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு மெட்ரிக் டன் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார் உணவு மற்றும் இ நிறுவனங்களில் டெலிவரி செய்யும் தொழிலாளர்களுக்காக நகரின் முக்கிய சாலைகளில் ஏசி ஓய்வு அறைகள் அமைக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நூறு நாள் வேலைத்திட்டத்திற்கு உயர்த்தப்பட்ட ஊதிய உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காஷ்மீருக்கு முதல் வந்தே பாரத் ரயில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குடியசைத்து துவங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இன்று முதல் ஜூன் மாத இறுதி வரை உதகி மற்றும் கொடைக்கானல் செல்ல வாகனங்களுக்கு இ பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் பங்குனி விழாவிற்காக நேற்று நடை திறக்கப்பட்டது சென்னை மாநகராட்சியின் அனைத்து மண்டலங்களிலும் ரோந்து பணியில் ஈடுபடும் கண்காணிப்பு குழுவினருக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது நீலகிரியில் வார நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களும் இறுதி நாட்களில் எட்டாயிரம் வாகனங்களுக்கும் மட்டுமே அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் விடுபட்ட மகளிருக்கு இன்னும் மூன்று மாதங்களில் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மண்டபங்களில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு திருமணம் செய்தால் மண்டபத்திற்கு சீல் வைக்கப்படும் என்று குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது பூண்டி நீர்த்தேக்கத்தில் இரண்டாயிரத்தி அறுநூறு மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரில் முதல் டைட்டில் பார்க் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு பாடத்திட்டங்கள் தற்பொழுது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உதகையில் இன்று முதல் ஜூன் ஐந்தாம் தேதி வரை சினிமா படப்பிடிப்பு நடத்த தோட்டக்கலைத்துறை தடை விதித்துள்ளது தமிழ்நாட்டில் நாற்பது சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் சுங்க கட்டணம் உயர்வு அமலுக்கு வந்தது திருவாரூர் மாவட்டத்தில் தியாகராஜர் கோவில் பங்குனி தேரோட்டத்தை முன்னிட்டு அம்மாவட்டத்திற்கு வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது கொடைக்கானலுக்கு இன்று முதல் வார நாட்களில் நான்காயிரம் சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றக் கூட்டத் தொடரில் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய அறிவிப்புகள் குறித்து அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் சென்னை கோயம்பேடு பூ மார்க்கெட்டில் முதல் மாடிக்கு செல்வதற்கு வசதியாக இரண்டு லிப்ட் கட்டுவதற்கு சிஎம்டிஏ அதிகாரிகள் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் சொத்துக்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு வருகின்ற ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி அவினாசி பெருந்துறை உட்பட மேற்கண்ட இந்த ஏழு புதிய நகராட்சிகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிட்டுள்ளது தென் மாநிலங்கள் முழுவதும் கடந்த நான்கு நாட்களாக நீடித்து வந்த எல்பிஜி டேங்கர் லாரிகளின் வேலைநிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டது மனதின் குரல் நிகழ்ச்சியில் திருப்பூர் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைகளின் பணிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டி பேசினார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்